என் பேர் எலிசபெத் ராணி. நான் பொன்னேரிபுரத்திலேருந்து வந்திருக்கிற திருநகர் பங்கு. எனக்கு கொஞ்ச நாளாக ஒரு மார்பகத்தில் பயங்கரமான ஒரு கட்டி அப்படியே. அப்புறம் ஒரு இடத்துல வந்துட்டு ஹர்ஷமித்ராவிலேருந்து ஒரு ஆஸ்பத்திரி திருச்சியில் தான் இருக்குது. ஃப்ரீ செக்கப் வந்தாங்க. அங்கே போய் செக் பண்ணும்போது எனக்கு பார்த்தா கேன்சர் கட்டி, நீங்கள் வந்து அஞ்சாயிரம் பணம் கொண்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்த நேரத்தில் அந்த அஞ்சாயிரம் பரட்டி அங்கே கொண்டு போக கஷ்டம். அவங்க வாரம் வாரம் விடுறதே இல்லை என்னைய, வந்து பாருங்க பாருங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட சொன்னேன் நான் இதுமாரி ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் அடுத்த ஃபோன் வரும்போது நாங்கள் வேறு ஆஸ்பத்திரியில் செக் பண்ணோம், நல்லாயிருச்சு, ஏ கேன்சர் கட்டி இல்லை அப்படின்னு சொல்லுங்க, அவங்க ஃபோன் பண்ண மாட்டாங்க, நம்ம வேறு ஆஸ்பத்திரிக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த சிலுவை முத்தி செய்யும்போது ஃபாதர் சொன்னாங்க, இது வந்து முக்கியமான நேரம், உங்களுக்கு உடம்புல ஏதோ என்ன இருந்தாலும் உச்சங்கா தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த நேரத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க, உங்களுக்காக நானும் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதனால் இது நாள் வரை அந்த பூசைக்கெல்லாம் வரும்போதெல்லாம் யார் வந்திருக்கா, யார் போகிறா, யாரெல்லாம் வரல அப்படின்னு தான் கவனிச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு தான் உட்காந்துருப்பேன். அந்த நாளை என்ன செஞ்சேன், முழுமையாக சரி ஃபாதர் இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்களே, நம்மளுக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம வந்து அந்த ஒரு நாள் அந்த ஒரு மணி நேரத்தை நம்மளும் ஒப்பு கொடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த நான் வந்து அந்த ஒரு மணி நேரத்தை தான் ஒப்பு கொடுத்தேன். எனக்கு வந்து ஒப்பு கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அடுத்தது சனி ஞாயிறு, ஆனால் ஈஸ்டர் முடிஞ்சு மூணாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அப்படியே ஏதோ ஒரு மழையில் நனைஞ்சா எப்படி ஒரு மாதிரி இருக்கும், நம்ம உச்சம் தலையில் ஊற்றி கீழே கால் வரைக்கும் நனைஞ்சா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு ஒரு உணர்வு வந்துச்சு மூணாவது நாள். அந்த மூணாவது நாள் பாருங்கன்னா அந்த மாதிரி ஒரு உணர்வுகள் வந்து அந்த பீரியட்ஸ் மூலமாக என்னை முழுமையே பாருங்களேன் அப்படியே பழையபடி எப்படி அந்த கட்டி தென்படாததுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அது மாதிரி என்னை சுத்தமாக கழுவிருச்சு உடம்பையே. அப்போ நான் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு உடனே நான் ஃபாதர்கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்துட்டு கடவுளுக்கு மறுபடியும் நன்றி சொல்லுங்க, நல்லா ஜெபிங்க, நல்லா ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொன்னாங்க. அப்படியாப்பட்ட கடவுளுக்கு மீண்டுமாக ஒரு நன்றி கூறுகிறேன். அந்த நேரத்தை சொன்ன ஃபாதர் அவர்களுக்கும் நன்றி கூறுகிறேன்.
இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே.